அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. nallamma kitchen நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஏபிசி ஜூஸ் எப்படி செய்கிறங்கிறத பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு ஆப்பிள், சின்ன பீட்ரூட் ஒன்று, 4 பீஸ் வந்து கேரட்டு மீடியம் சைஸ் எடுத்துருக்கோம், ஒரு கைப்பிடி தேங்காய், 4 பேரித்தம்பழம் கொட்டையை எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். இதை மிக்சியில் போட்டு நல்லா எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிடுவோம். அதுபோக இதில் வந்து நம்ம 300 ml பசும்பால் எடுத்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கோம். நான் தேவையான அளவு 3 பேர்த்துக்கு செய்யக்கூடியதை நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான கூட குறைய சேர்த்துக்கோங்க. 300 ml காய்ச்சி ஆற வச்ச பால், பசும்பால் இது. இதை வந்து மிக்சியில் நம்ம காய் அரைக்கும்போது சேர்த்து இது பாலை ஊற்றி அரைச்சிக்குவோம். தேவையான தண்ணியை நம்ம 3 பேருக்கு தேவையான தண்ணியை கலந்துக்கிடுவோம். அதுபோக நம்ம இதில் வந்து நாட்டு சர்க்கரை, சீனி, தேன் ஏதாவது ஒன்று கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படி எதுவுமே வேணாம்னா தனியாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். டெய்லி இது குடிச்சு வர்றதுனால நம்மளுக்கு உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் இதை குடிக்கிறது டெய்லி இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தாச்சு. பால் எல்லாமே ஊற்றியாச்சு. நம்ம வந்து 3 பேருக்கு தேவையான இதே ஜூஸ் டம்ளருக்கு 3 டம்ளர் இது இருக்கும். இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பலன் பெறுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லோரும் சாப்பிட்டு பலன் பெறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.